இவங்களாம் வீட்டுக்கு வரேன்னு இப்போ யார் அழுதாங்க? பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு நாள் வந்து அட்டனன்ஸ் போட்டுடணும். வந்து நல்லா வக்கனே சாப்பிட்டு போத்தாவல்ல. நாங்களாம் அவங்க வீட்டுக்கெல்லாம் போகிறோமா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறோம், அதோட சரி. இதுங்களாம் யார் கூப்பிட்டாங்க? நீ யாரை பேசினிருக்க? என் பொண்ணு பேசினிருக்கியா? ஆ, அவளும் எனக்காவது ஒரு நாள் தான் வீட்டுக்கு வரா. தேவையில்லாத அவசியமான பேச்சுனா எதுக்கு பேசினிருக்க? நான் உயிரோடு இருக்க வரைக்கும் என் பொண்ணு என் வீட்டுக்கு வருவா, புரியுதா? அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கேட்க தேவையில்ல. இதே பாரு எனக்கு தெரியலையே. போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஆட்டுக்கு ரெண்டு கிலோ வாங்கிக்கோ, அப்புறம் மீன் வஞ்சர மீன் வாங்கிக்கோ, புரிஞ்சுதா? டக்கு டக்குன்னு போயிட்டு வா. மதியம் மாப்பிள்ளை சாப்பாடுக்கு வராரா. வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு நல்ல வகை வகை ஆக்கி போடலான்னு இல்லை, மீன் கதை பேசி சுற்றி வந்துருக்கா. இதெல்லாம் வாங்குறதுக்கு இப்போ யார் காசு வச்சிருக்காங்க? உங்க பிள்ளை என்ன காலைல வேலைக்கு போகும்போது என்கிட்ட நூறு நோட்டா கொடுத்துட்டு போனாரே. நீ மட்டும் உன் அண்ணன் வீட்டுக்கு போனா இது செஞ்சீங்களா, அத்தை செஞ்சீங்களா, கறி செஞ்சீங்களா, மீன் செஞ்சீங்களா, நாட்டுக்கோழி செஞ்சீங்களா, காடை செஞ்சீங்களா, கௌதரி செஞ்சீங்களான்னு என்ன நீட்டு நீட்டுற. அதே மாதிரி உன் நாத்தனார் செஞ்சு தான் ஆகணும். போ. இங்க பாருங்க, உங்க பொண்ணு வந்திருக்காங்க, இருந்தாலும் என்ன கடன் உடனே வாங்கி எதுவும் செய்ய முடியாது. என் வீட்டில் என்ன இருக்கோ அதான் போட முடியும். காரக்குழம்பு முருங்கைக்கீரை பொரியலும் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட சொல்லுங்க உங்க வாய முடியுங்க. இது காரக்குழம்பு முருங்கைக்கீரை பொரியலா? ஆமா, உங்க இஷ்டத்துக்குலாம் என்னால் ஆட முடியாது. வரதுல அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். ஆ, இங்க வந்து வஞ்சிர மீன் வேணுமா, ஆட்டுக்கறி வேணுமா, இதெல்லாம் வாங்கிறதுக்கு யார் காசு வச்சிருக்காங்க? இங்க பாரு, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே எனக்கு தெரியாது. ஆட்டுக்கறி வஞ்சிர மீன் வந்தாகணும். இங்க உங்க பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, வாங்கி தருவாரு. இல்லையா அவனை வேலைக்கு போயிருக்கிறான், அவன் வாங்கி தருவானா? போ, நீ போய் வாங்கி வா போ. கிளைய பார்க்கறதுக்கே பயமா இருக்குது, இவ்வளோ டெரரா இருக்கு. உன்னால முடியுமா முடியாதா? போய் தொலைகிறேன், போய் வாங்கி வரேன். இதெல்லாம் எந்த ஜென்மத்தை செஞ்ச பாவம் தெரியல. அப்படியே நாட்டுக்கோழி கூட ஒரு கோழி வாங்கி வா, நல்லா சூப் வச்சு தரணும் மாப்பிளைக்கு. ம் பாத ஒண்டி தான் குறைச்சது. உயிர் எடுக்கிறதுக்குனே இருக்குங்க, நிம்மதியாக அப்படி வாழ விட்டாதுங்க. இதுங்கெல்லாம் வரலன்னு ஏன் அதான் தெரியல. நீ அப்படியே எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஈரல் ரொம்ப பிடிக்கும். ஆ, அப்படியே ஈரல் வாங்கி வந்துருங்க. ஏன் இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் சோறில் யாருமே தின்னது கிடையாதா? ஆ, இவ்வளோ லிஸ்ட் சொல்லி அனுப்புறீங்க. எங்கள் மாமியார் வீட்டில் ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ வகையாக செய்வேன் தெரியுமா? ஒரு நாளைக்கு எங்களுக்கு சாப்பாடுக்கு மட்டுமே ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும். கறி மீன் முட்டை இல்லாமல் மூணு வேளை சாப்பாடு இறங்கவே இறங்காது. போங்க போங்க, இதுவே கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். ஏ சொன்னதா ஞாபகம் இருக்குதா? காடை கௌதாரி கட்சியோட வாங்கிக்கோ. இது காடை கௌதாரி, அதுக்கு நான் எங்கே போகிறது? அதில் எங்கே விற்கிறதுனே தெரியலையே. அங்கே கறி கடையிலே கீழே இருக்கும், வச்சிருப்பாங்க. இவன் ஊருக்கு போகிறதுக்குள்ள என்ன நடத்துற நிப்பாட்டி தான் போக போல இருக்குதே. சொன்னதா ஞாபகமா வாங்கினு வா. இந்த கேள்விக்கு அப்புறமா இருக்கு கச்சேரி. சாப்பிட்டு ஜீரணம் ஆகுதுக்கு ரெண்டு லிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கினாங்க. வாங்கினாரம்மா வாங்கினாரேன். இதெல்லாம் என் தலை எழுத்து. மா பாதாம் பால் போட்டு எடுத்துட்டு வருவேன். பாதாம்லாம் நீ போட்டு குடிமா, எனக்கு ஜீரணம் ஆகாது. எனக்கு சுக்கு போட்ட பால் மட்டும் கொடுங்க. அம்மா பாதாம் பால்லாம் குடிங்கம்மா, அதான் உடம்புக்கு நல்லது. பாதாமா நான் சாப்பிட்டுக்கு வாங்கி வச்சிருந்தேன், அந்த பாதாம் எடுத்து போட்டு நிற்கிங்க. ஆமா நீ சமையல் ரூம்ல டப்பா இருந்துச்சே, அது ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சு பா பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி சக்கரை போட்டு குடிச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த அம்மாவுக்கு வேணுமா கேட்டுனுக்கேன். ஜோ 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 வீட்டில் இருக்க மளிகை சாமான்லாம் காலி பண்ணாமல் போக மாட்டா போல இருக்கு. நீ இன்னும் என்ன நினைக்கியா? சீக்கிரம் போயிட்டு வா, மாப்பிள்ளை வேற மதியம் வந்துடும் சாப்பாடுக்கு ஒரு மணிக்கெல்லாம். இன்னும் சமைக்க தேவையில்லையா? கிளம்பு, மொச்சி பார்த்துன்னு இருப்பேன். உங்க மாமியார் வீட்டை சோறு தண்ணியே பார்த்துருக்க மாட்டாளோ? இதுங்க சொல்கிற லிஸ்ட்டுக்கு ரெண்டாயிரம் ஆகும் போல இருக்குது. எல்லாம் என் புருஷனை சொல்லணும். ஆ சம்பாதிக்க துட்டுலாம் செலவு பண்ணுறதுக்குனே வந்துருக்குது. அம்மா எதுக்குமா இவ்வளோக்குள்ள வேணாம் சொல்றீங்க? கறி மீன் அது இது ஏதோ பெரிய லிஸ்ட்டாக கொடுத்துருக்கீங்க. பாவமா அண்ணி, அவளுக்குலாம் இப்படி பண்ணாதாண்டி அவள் அடங்குவா. அவங்க அண்ணனை எப்படி தெரியுமா சித்திரவதை பண்ணுறா? அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன், அவங்க எல்லாமே நல்லா சூப்பராக செஞ்சு கவனிச்சாங்க. கறிலேருந்து மீன்லேருந்து முட்டையிலேருந்து நாட்டுக்குலேருந்து அது இதுன்னு அப்போ கூட அதை குறை சொல்லி அங்கே சண்டை போட்டு எவ்வளோ பேச்சு தெரியுமா பேசுறாவ. அவள் கொழுப்பு அடக்கணும், உன்னை வச்சு தான் அடக்கணும் நானும் இருக்கிறேன். அம்மா அண்ணியை பார்த்தா பாவமாக இருக்குமா, வேணாமா விடுங்கம்மா. நம்ம செய்யற தப்புன்னே தெரியாம சில ஜென்மங்க தப்பு செஞ்சு சுற்றின்னு வருது. அந்த ஜென்மத்துங்களுக்குலாம் இப்படி தான் புரிய வைக்கணும். ஆனால் ரொம்ப ஓவரா போறோமோன்னு தோணுதுமா. அவள் அவங்க அண்ணனை பேசுகிற பேச்சுக்கு இதெல்லாம் ஓவர் கிடையாது, கம்மி தான். இப்போதானே ஆரம்பிச்சிருக்கேன், இனிமே பாரவல.
இப்போ கூட அவங்க அண்ணன் வந்திருக்காரு. ஆ வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடல. அவங்க அக்கா வீட்டில் தான் இருக்கிறாரு. அப்படிமா இங்கே வரவே இல்லையாம்மா? இவா அவ்வளோ நல்லவ, வாயிலே விஷத்தை வச்சு சுத்தின்னு இருப்பா. வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிட மாட்டா. ஏன்னா வந்தாங்கன்னா சோறை போடணுமே, சோறு கரைஞ்சிருமே வீட்டுல இருந்து, அதில் கூப்பிட மாட்டா. பத்தாவதுக்கு அங்கே போய் குறை வேற பேசிட்டு வருவா. அவங்க கையில் கிடச்சது ஏதோ வீட்டில் இருக்குது தினமும் எடுத்து வந்து காய்கறியோ பழமோ பூ எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஆ அதை கூட வாங்க மாட்டா. என்ன அவ்வளோ நீட்டு நீட்டு வா, இதெல்லாம் என்கிட்ட கிடைக்காதா, நான் கோடீஸ்வரன், நான் பிறக்கும் போது கோடீஸ்வரி, புருஷன் வந்து பெரிய ராஜா அப்படி இப்படின்னு பேசி அவங்கள அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடுவா. அதுக்கப்புறமா அவங்க அப்படி போனதுக்கப்புறம் அவங்க அக்கா கிட்ட போய் என் பக்கம் கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு வந்துருவா. ஐயோ அண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுதா? ஆமா கொஞ்சம் நெஞ்ச திமிரு கிடையாது அண்ணா அவன் அன்னிக்கு. அப்போ நீங்கள் பண்ணுறதாம்மா சரி. ம் அவளை சும்மா விடக்கூடாது. இங்கே பாரு, இங்கேருந்து நீ போகிற வரைக்கும் வீட்டில் ஒரு வேலை செய்யக்கூடாது, புரியுதா? அவளே எல்லா வேலையும் செய்யட்டும், அப்போ தான் கஷ்டம்லாம் தெரியும். மற்றவங்களை எப்படி இது பண்ணுறா அவ பேசுறா. அம்மா கொஞ்சம் சாமான்லாம் இருக்குமா, அதெல்லாம் தொலைக்கி வச்சுட்டு வந்துடுறேன். உட்காரு இப்படி கும்பல உட்காந்து டிவி பாரு. அவன் வந்து செஞ்சுக்கிட்டோம். மற்றவங்களோட கஷ்டம் அப்பதான் தெரியும் அவளுக்கு. நம்மளாம் எல்லாத்தையும் போனா போதும் போனா போதும் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சிருக்கோம். அவளுக்கு ரொம்ப திமிர் அதிகமாக போயிருது. வென வந்துச்சுமா வென அறுத்தே ஆகணும். வெனையா அப்படின்னு என்னதுமா? அதெல்லாம் இப்போ உனக்கு புரிய வைக்க முடியாது. வா, நானே இவ எப்போ மாட்டுவா மாட்டுவான்னு பார்த்துன்னு இருந்தேன். இன்னைக்கு தான் நல்லா சிக்கியிருக்கா. எப்படி வச்சு செய்யறேன்னு பாரு. எங்க அம்மா வில்லியா மாறி போயிட்டாங்க. நானா மாறலடி, உன் அண்ணி தான் மாத்திருக்கா. எப்படி மூஞ்சி டெரரா இருக்கா? அம்மா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுப்பா உங்களை பார்க்கும்போது. அம்மா சிரிக்காதம்மா, இப்போதம்மா பயமா இருக்கு உங்களை பார்த்தா. ஒருத்தி
மீன் மீனே, மீனுமா மீனே.
தினமும் என்ன குழம்பு வைக்கிறது, என்ன பொரியல் போடுறது, இதையே பெரிய போராட்டமா இருக்குது. நல்ல வேளை மீன் வருது, மீன் வாங்கி குழம்பு வச்சுட்டுனா ஒரு வேலை முடிஞ்சிடும். மீன்காரன் இங்க வாங்க.
ஆ, இந்த வரமா. மீனு மீனே, மீன் மீனே, மீன் மீனே.
நிறுத்துப்பா நிறுத்துப்பா, வண்டியை நிறுத்துப்பா.
வஞ்சிரமா, பெரிய பெரிய வஞ்சிரம், சூப்பரா இருக்குமா. மீன் மீனே, மீன் மீனே.
இது வஞ்சிரமா? ஐயோ யானை வேலை குதிரை வேலை சொல்லுவாங்க. இப்போ இந்த கவலை மீன், இந்த நெத்திலி மீன், சக்கரை மீன் அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
ஏம்மா, அந்த சின்ன சின்ன மீன்லாம் விற்கிறது இல்லம்மா, வஞ்சிரம் தான். எல்லாரும் வஞ்சிரம் தான் கேக்குறாங்க. நீங்க என்ன அந்த மீனை போய் கேக்குறீங்க? அதெல்லாம் யாரும் வாங்குறது இல்ல.
எதுவும் யாரும் வாங்குறது இல்லையா? ஏன் ஊருக்குள்ள நம்மளுக்கு தெரியாம எல்லாருமே கோடீஸ்வரங்களா ஆயிட்டாங்களா என்ன வஞ்சிர மீன் வாங்குற அளவுக்கு?
கிலோ ஆயிரம், கிலோ ஆயிரம்.
என்னது ஆயிரம் ரூபாவா?
மீனை பார்த்துட்டு பேசுமா, எப்படி இருக்குது பாரு, தங்க மாதிரி இருக்கு பாரு.
ஆமா தங்கம் தான் இருக்க இருக்க விலை ஏறினே போகுது. நீங்களும் மீன் விலை ஏற்றினே போயிருக்கீங்களா?
ஏம்மா, பொருளுக்கு ஏத்த விலை.
தங்கம் தான் நம்மளால வாங்க முடியல, மீனாவது வாங்கலாம்னு பார்த்தா மீனும் வாங்க முடியாத அளவுக்கு அவ்வளோ விலை விற்கிது.
குறைஞ்ச விலை, குறைஞ்ச விலை, வாங்கம்மா வாங்க வாங்க.
ஆமா ஆயிரம் ரூபாய் ஆயிருக்கு குறைஞ்ச விலையா?
மீனை கையில எடுத்து பாருமா, எப்படி இருக்குது. எவ்வளவு? ஒரு கிலோ போடுவா, ரெண்டு கிலோ போடுவா?
என்னது ஒரு கிலோ ரெண்டு கிலோவா? அரை கிலோ போடு.
என்னது அரை கிலோவா? ஒரு மீன் ஒன்றரை கிலோ இருக்குது. அரை கிலோ கிலோ மீன் இல்ல.
ரொம்ப சந்தோஷம். சரி கிளம்புப்பா.
நான் ரெண்டு தெருவுக்கு போயிருந்தேன்னா என்னால எல்லா மீனும் வித்துருக்கோம். உங்ககிட்ட நின்று டைம்லாம் வேஸ்டா போச்சு. வாங்க, அதுக்கு எதுக்கு பண்ணி கூப்பிடுற நீ?
ஏதோ சங்கராவோ நெத்திலியோ ஏதோ வச்சிருப்பேன்னு பார்த்தா நீ வஞ்சிரம் மீன் தூக்கி வந்து வச்சிருக்க. காசு தானே வாங்க முடியும். நீ வேணா அரை கிலோ இரநூறுபான்னு போட்டு கொடுத்துட்டு போ, வாங்கிக்கிறேன்.
அம்மா, உனக்கு தெளிவா தானே சொல்லிருக்கேன். உனக்கு எங்க புரியுதா இல்லையா? அரை கிலோ கிலோ மீன்லாம் கிடையாது. ஒரு ஒரு மீன் ஒன்றரை கிலோ, ஒன்றரை கிலோ வாங்கிக்கோ.
ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துலாம் வாங்குற அளவுக்குலாம் கிடையாது. இரநூறுபாய்க்கு கொடு.
இது ஒன்றரை கிலோ மீன் இரநூறுபாய் கொடுக்குமா?
இல்லை இல்லை அரை கிலோ கொடுத்தா போதும், இரநூறுபான்னு கொடு.
வந்துட்டேம்மா, நீலாம் ஒரு நல்ல ஆள் என்ன மீன் வாங்கறதுக்கு. தலைவா சொல்லு, வீட்டுல காஞ்சி போன கத்திரிக்காய் இருந்தா குழம்பு வச்சு சாப்பிடு. இந்த மூஞ்சிக்கெல்லாம் வஞ்சிரம் மீன்.
கொழுப்பு எடுத்துவன் எப்படி பேசிட்டு போறான் பார்.
மீனுமா மீனு, வஞ்சிரம் மீனு, வஞ்சிரம் மீனு, வாங்க வாங்க வாங்க.
காஞ்சி போன கத்திரிக்காய் வச்சு குழம்பு சாப்பிடணுமா? இவன் என்ன சொல்றது அதை? நானே அதான் செய்யலான்னு இருக்கேன். யோ மீன்காரா, இனிமே இந்த தெரு பக்கம் வந்தேன்னு வச்சுக்க கல்லெட்டு அடிப்போனே.
போமா, நீ இருக்கிற தெரு பக்கம் இனிமே வரவே மாட்டேன். இரநூறு ரூபாய்க்கு வேணுமா? மூஞ்சி பாருறது நல்லா. மீனு மீனு மீனு.
ஏன் போய் தொலைறேன்னா பாரு, வாசல் என்ன கத்தின்னு கிடக்குறான், கடுப்பா இருக்கு. இவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். மீன் ஆட்டை போடலாம்.
மீனுமா மீனு மீனு.
இரநூறுபாய் கிட்ட தர மாட்டானா? மீன் காசே இல்லாம எப்படி வாங்கின பாரு. வஞ்சர மீனை வறுக்கிறோம், குழம்பு வைக்கிறோம், ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்றோம் நல்லா.
வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கு கல்யாணம், அங்க சின்னாங்குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம், நடுக்கடலில் நடக்குதையா திருமணம். மீனுமா மீனே.
ஐயோ திரும்பி வந்துட போறான், ஓடிடலாம் உள்ள. மாமா கிட்ட எல்லாத்தையும் வேணாம் சொல்லிட்டுமா, கொத்தமல்லி மறந்துட்டோமே ரசத்துக்கு, ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். ரிங்கு போதா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது, ஒரே நிசப்தமா இருக்கு. ஏம்மா இந்த ஃபோனில் சிக்னலே சுத்தமா இல்லையே. எப்பவுமே ரெண்டு பாயிண்ட் காட்டும், ஒரு பாயிண்ட் தான் காட்டுது இப்போ. ஐயோ கொத்தமல்லி இல்லாமல் ரசம் எப்படி வைக்கிறது, நல்லாவே இருக்காதே, கசாயம் மாதிரி இருக்குமே. இந்த சிக்னல் வந்து தொலைய மாட்டேது. இங்கே வருதா? இங்கேயும் வரல. ஐயோ சுற்றி சுற்றி மயக்கம் தான் வருது எனக்கு, சிக்னல் வந்து பாட காணும். அவரே எல்லாமே வாங்கின்னு வந்துருவார் போல வீட்டுக்கு.
கோமதி,
ஐயோ சிக்னல் வரத்துக்கு அந்த மனுஷனே வீட்டுக்கே வந்துட்டாரு. ஆ வாங்க மாமா, வாங்க வாங்க.
நீ சொன்ன எல்லாமே வாங்கி வந்துட்டேன். எல்லாமே இருக்குதுன்னு பார்த்துக்கோ.
மாமா கொத்தமல்லி மட்டும் மறந்துட்டேன். ஆ அதுதான் சொல்லலாம் சொல்லிட்டு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா இந்த ஃபோனில் சிக்னலே வர மாட்டேது. எனக்கு வேற ஃபோன் வாங்கி கொடுங்க, இந்த டச் ஃபோன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஃபோன் வாங்கி கொடுங்க, இந்த ஃபோனில் சிக்னலே வர மாட்டேது.
இது டச் ஃபோன் வேணுமா?
ஆமாம் மாமா, பசங்களாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோனில் நல்லா சிக்னல் வருது. ஆ அவளுங்க வந்து நான் யாருன்னா ஃபோன் பண்ணேன்னா அவளுங்க ஃபோனில் தான் நல்லா சூப்பராக போகுது. ஆனால் இந்த பட்டன் ஃபோன்லேருந்து போகவே மாட்டேங்குது, சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது. இதை தூக்கி போட்டு வேற ஃபோன் வாங்கி கொடுங்க.
வாங்கலாம் வாங்கலாம். பத்தாயிரம் பஞ்சாயிரம் சொல்றாங்க ஒரு ஃபோனும். இப்போ யார் காசு வச்சிருக்காங்க?
ஆமாம், நான் எதுனா ஒன்று கேட்டேன்னா உங்ககிட்ட காசே இருக்காது. அதே பசங்க கேட்கட்டுமே, டக்குனு உடனே வாங்கி கொடுத்துருவீங்க மறுநாள் காலையிலேயே.
பசங்க படிக்கிறதுக்கு கேட்குறாங்க, வாங்கி தரேன். நீ சும்மா ஃபோன் பண்ணுறதுக்கு அதில் படம் பார்க்கறதுக்கு தானே கேட்குற?
நான் ஏதோ ஒன்று பண்ணி போகிறேன், எனக்கு ஃபோன் வேணும்.
சரி வாங்கலாம் வாங்கலாம். இந்த நீ கேட்ட மீன் இருக்குது, வஞ்சிர மீன் அரை கிலோ வாங்கினேன். அப்புறம் ஆட்டுக்கறி ஒரு அரை கிலோ வாங்கினேன். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். போதும் எல்லாமே. முட்டை வாங்கியிருக்கேன்.
ஆ போதுங்க போதுங்க. எங்கள் அண்ணனை வேற திட்டின்னு இருந்தாங்க, ஒரு படம் செலவு பண்ணாத, எதுவுமே வேணாம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் உட்கார வச்சுக்கிறேன். இப்போ இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா வேற திட்டுவாங்க. திட்டினா திட்டின்னு போட்டோம், அவங்க வீட்டுக்கு போனால் எப்படி கவனிக்கிறாங்க நம்மள, அந்த மாதிரி நம்ம கவனிக்க தேவையில்லையா? அதில் ஒரு பாதி பர்சன்டாக நம்ம கவனிக்கணும்ல.
சரி சரி நல்லா கவனி. நான் காலையிலே சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேன், வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு போயிருப்பேன். நான் நடுவில் ஃபோன் பண்ணி இது வாங்கணும் அது வேணுமான்னு சொல்கிறேன். இப்போ கடையை பாதியில் மூடிட்டு வந்துருக்கேன். இன்னும் எத்தனை பேர் வந்து போனாங்க தெரியல. தேங்காய் கேட்டு இளநீர் கேட்டு.
ஆமாம், நான் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் மதியம் டைமில் சும்மா தான் உட்காந்துன்னு இருக்கேன். மதியத்தில் ஒருத்தரும் வரலன்னு சொல்லுவீங்க. எதனா ஒரு வேலை வச்சா மட்டும் அப்படியே கடையை மூடிட்டு கஸ்டமராக வந்து லைன் கட்டி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. போங்க கிளம்புங்க.
கடை திறந்துருக்கும் போது வரமாட்டாங்க, மூடி இருக்கும்போது கண்டிப்பாக வருவாங்க. இப்போ ஃபோன் அடிக்க போகிறாங்க போய் எனக்கு.
சரி பையன் கொடுங்க.
ம் இந்த நான் கிளம்புறேன்.
ஏங்க கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருக்கீங்களேங்க?
இந்த சமைக்க என்னென்ன பொருள் தேவைன்னு எனக்கு தெரியாதா? இன்னைக்கு நேற்று நான் கடைக்கு போகிறேன்.
நல்ல வேலை வாங்கிட்டு வந்தீங்களே.
என்னைக்கு உனக்கு தாலி கட்டணும்னா அப்பையிலேருந்து மார்க்கெட்டுக்கும் வீட்டுக்கும் தானே சுற்றி இருக்கேன்.
ஆ சமைக்க என்னென்ன பொருள் தேவைன்னு எனக்கு தெரியாதா? அதான் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கி வந்துட்டேன். பசங்க இருந்தால் கூட பரவாயில்ல, கடைக்கு அமிச்சு இது வேணுமா அது வேணும் சொல்ல பசங்க காலேஜுக்கு போச்சுங்க, சாயங்காலமாக தான் வருங்க. சரி வீட்டில் இருக்குதோ இல்லையோ நம்ம வாங்கி போயிடலாம் சொல்லிட்டு வாங்கி வந்துட்டேன்.
சரிங்க சரிங்க, நல்லா தான் போச்சு. ம் பச்சை மிளகா வாங்கினீங்களா?
ஆ வாங்கியிருக்கேம்மா, பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், போதும்ல?
ஆ போதும் போதும்.
புதினா கூட ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். இதுக்கு நான் போகிறது வந்து கொடுக்கும்.
பரவாயில்லையே, மாமா சொல்லாம எல்லாமே வாங்கி வந்திருக்காரு.
சரிம்மா எனக்கு மணி ஆகுது, நான் போய் கடை திறக்கிறேன். அப்பா இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் எங்கே தான் போனானே தெரியல, காலையிலேருந்து ஆளே காணோம்.
மாமா வந்து கிடையாண்டா.
வரலம்மா, அவங்க ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொன்னாரு, அங்கே தான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சரிங்க, மதியம் நான் ஒரு மணிக்கு வந்துருங்க சாப்பிட்றதுக்கு.
அதுக்குள்ள சாப்பாடு ரெடி ஆயிடுமாம்மா?
எவ்வளோ பேருக்கு சமைக்கிறதா இருந்தாலும் ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரத்துல எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் நான். ஆ கரெக்டாக ஒரு மணிக்கெல்லாம் வந்துருங்க கடை முடிட்டு.
சரிம்மா, அவசர அவசரமாக செய்யறேன்னு சொல்லிட்டு உப்பு கம்மியாக போட்டுறாத. உப்பு கரெக்டாக கரெக்டாக போடுனே.
ஆமாம், இத்தனை வருஷம் சமைக்க எனக்கு தெரியாது, போங்க. என்ன கிண்டல் பண்ணாங்கன்னா இந்த மனுஷனுக்கு தூக்கமே வராது. கேஸ்லேயே சமைச்சிடலாம், அடுப்புல செஞ்சால் லேட் ஆகும். சாதம் வந்துட்டு இருக்கும், அரிசி எப்போ கழுவி போட்டேன். வஞ்சிர மீன் குழம்பு, வஞ்சிர மீன் வறுவல், மட்டன் தொக்கு, அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடலாம். எப்படியும் அண்ணனுக்கு விருந்து சாப்பாடு தான் ரெடி பண்ணோம். இங்கேயே ஆட்டையை போட எடுத்துன்னு போய் நாத்தனார் கொடுத்துடலாம். இது சொல்ல வேற தாங்க முடியல, இங்கே வந்து உட்காந்து உயிர் எடுத்து கிடக்குது. ஏன் அதுக்குள்ள வீடு வசதி கிடையாது. ஆ எப்போ நான் அண்ணன் வீட்டுக்கு போகலானே குச்சின்னு கிடக்கும் போகுது. ஏக்கா எங்கடா பால காணமன்னு பார்த்தேன், வந்துட்டா பாரு. என்னடி ஐயோ கோவமா இருக்குது போல இருக்கே. மாமா வந்து போறாரு, ஏதோ பையத்துல வந்த கையில என்ன வந்துருக்காரு? இருந்து சாப்பாடு செய்து கறி மீன் வாங்கி வந்து கொடுத்துட்டு போயிருக்காரா? ஏமா அவர் எதிராக வாங்கி வந்து கொடுத்துட்டு போறாரு, உனக்கு என்ன உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? அது இல்லக்கா, என் மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து வஞ்சிர மீன் வேணுமா, அப்புறம் மட்டன் வேணுமா, சிக்கன் வேணுமா, அந்த லிஸ்ட்டே போட்டு கொடுக்குங்க. நான் நம்ம முன்னாடி கிளாஸ் வச்சிருக்கிற மாதிரி அதுங்க தொல்லை தாங்க முடியல. அதான் மாமா ஏதாவது வாங்கி வந்திருப்பாரு. ஆ அப்படி நீ செய்வல, செஞ்சு செஞ்சேன்னா அதுங்களுக்கும் கொஞ்சம் கொடு, எதுக்கு அதுக்கு மூஞ்சி கடைசிட்டு வரேன். தெரியும், இது இப்படி தானே எனக்கு தெரியுமே. இப்போ நான் வேற தனியாக வாங்கினா அதுக்கு வேற காசு எக்ஸ்ட்ரா ஆகும். அதுக்கப்புறம் யார் சாப்பிட்றது? அதெல்லாம் நீ நிறைய தான் செய்வேன், என் பசங்களுக்கு, என் வீட்டுக்காருக்கு, என் மாமியாருக்காக சேர்த்து தானே செய்வேன். அதான் இங்கேருந்து எடுத்துன்னு போகலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் அதுக்கு தான் கடைக்கு போல. இல்லை போயிட்டு வஞ்சிர மீன் மட்டன்லாம் வேணாம்னு பார்த்தேன். ஏதோ வேஸ்ட்டாக தான் போக வாங்கிட்டு வந்து, எதுக்கு வீணா? கொஞ்சம் கூட மானம் என்ன கிடையாதும்மா இவ்வளோ கட்டையில. இல்லைக்கா நான் சொல்றது சரிதானே? சரிதான், வா கூட மாட உதவி செய் சமையல் செய்யறதுக்கு. ஆ செஞ்சுட்டே போச்சு. என்ன பண்ண, வெங்காயம் இருக்கணும், தக்காளி இருக்கணும், மீனை கழுவி தரணுமா? ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி நிறைய சாமான் இருக்குது, அது மாதிரி கழுவி கொடு எனக்கு. காலையில சாமான் கூட கழுவாம இருக்கிறீங்க? முன்னாடி கழுவு தான் சொன்னேன். எங்கள் மாமியார் தான் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினா அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்துட்டாங்க, அப்படியே அந்த சாமான் நின்று போச்சு. என் சாமான்லாம் கழுவி கொடுத்தா தான் சமைக்க முடியும் என்னால. தலை எழுத்து இதெல்லாம். என்ன முகம் ரொம்ப சுத்துக்கிற மாதிரி இருக்குது? இல்லக்கா இல்லக்கா செய்யறக்கா, நம்ம அக்காக்கு செய்யாமையா? சரி வா கழுவி கொடுவா. எங்க வீட்டில் ஒருத்தர் ஆளுக்கானா? அண்ணன் கிளம்பிட்டாங்களா என்ன? அண்ணனுக்கு ஃபோன் வந்து சொல்லிட்டு பின்னாடி நின்று பேசினுக்காரு. அண்ணியும் எங்க மாமியார் உட்காந்து பேசிருக்காங்க ரூம்ல. ஏன் பார்க்க போறியா அவங்கள? இல்ல இல்ல அங்கே இருக்கட்டும் அவங்க. வா வேலையை பார்க்கலாம். திமிரு எடுத்தவ காசு மிச்சமாகும் சொல்லிட்டு பல காமிச்சு வந்து நின்று காப்பார். ஏன் நாத்தனாருக்கு வாங்கி போட வேண்டியதானே, மீதி கதெல்லாம் போய் அண்ணன் வீட்டில் போய் நிற்றா? ஏன் வந்திருக்க நாத்தனாருக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் செலவு பண்ண மாட்டா போல. இவ காசுனா மட்டும்தான் அப்படியே கண்ணு மூக்கு வாயில, மற்றவங்க காசுனா கணக்கே கிடையாது இவளுக்கு. ஏக்கா ஜூஸ் என்ன வேணும் நீங்களா குடிக்கிறதுக்கு? ஒரே தண்ணி தாகமா இருக்குது. இந்த வெயிலுக்கு எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் தண்ணி தாகமா அடங்க மாட்டேது. எலுமிச்சம்பழம் வாங்கி வந்துருக்காங்க, ஜூஸ் போடலாம் வா. தூ எலுமிச்சம்பழம் ஜூஸா? அதெல்லாம் யாருக்கு வேணாம். நான் போட்டு தருவேன். ஆ போடுக்கா போடுக்கா, எலுமிச்சம்பழம் ஜூஸ் வெயிலுக்கு அது நல்லா இருக்கும், தண்ணி தாக்கப்ப தான் அடங்கும். போடு போடு. ஒரு ஆயிரம் ரூபாய் மிச்சம் பண்றதுக்கு என்ன நடிப்பு நடிக்க வேண்டியதா இருக்குது கடவுளே. வந்தியா? ஆ வந்துட்டேக்கா வந்துட்டேக்கா.
எங்க கோமதி கிட்ட சொல்லிட்டு கிளம்புங்க.
ஆமாம்மா, இப்போ டைம் ஆகி போச்சு. கோமதி.
ஆ இதை வரேனே. ஏனே தண்ணி எதனா வேணுமா என்ன?
இல்லைம்மா இல்லைம்மா, நாங்கள் கிளம்புறோம்மா, அதான் சொல்லிட்டு கிளம்பலான்னு கூப்பிட்டேன்.
ஏனே இப்போ கிளம்புறீங்க? சாப்பிட்டு சாயங்காலமா போங்க. அதான் சொன்னேன் நாலு மணிக்கு பஸ் இருக்குண்ணே, அதில் போனீங்கன்னா நாளைக்குள்ள போயிடலாம். ஏனே இந்த ராதிகா லூசு மரமண்டை ஒன்று பேசிச்சே, அதை மாசம் வச்சு கிளம்புறீங்களா? என்ன கூப்பிட்டேன்? ஏம்மா இவன் எங்கே தான் இருக்கிறானா? என்னண்ணே கிளம்பிட்டியா ஊருக்கு? சரி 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 போயிட்டா போயிட்டா. உன் திருவாயை கொஞ்ச நேரம் மூடுறியா? நான் என்ன சொல்றேன் நாடுது இது?
அம்மா, கோயில் திருவிழாக்கு பத்து வாழை மரம் வேணுமா, அதான் ஃபோன் பண்ணாங்க. எடுத்து போய் கொடுத்துட்டு வரணுமா. நல்ல ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குது. மொத்தம் உங்களுக்கு இருபது வாழை மரம் தேவையா. ஒருத்தர்கிட்ட சொல்லியிருந்தாங்களா, அங்கே பத்து தான் கிடச்சிருக்கு. மீதி சின்ன சின்ன வாழை மரமாக இருக்குது. கொல்லையோட பூவோட தானே கட்டுவாங்க கோயிலுக்கு. ஆ அவங்க வந்து பூ இல்லாமல் தான் இருந்துச்சா, பூ வெட்டிட்டு இருக்காங்க போல இருக்குது. அதனால அந்த இருபதுல வந்து பத்து படம் நல்லா இருந்திருக்கு. அதனால மீதி பத்து நம்ம கிட்ட கேட்டிருக்காங்கம்மா, அதை எடுத்து போய் கொடுக்கணும். சரி கிளம்புறேன்னா இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும். என்ன வேறு யார்கிட்டயே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கேன், அந்த ஆர்டர் கேன்சல் ஆகி போயிடும்.
என்ன சமையல் பத்து நிமிஷம் ரெடி ஆயிடும்ண்ணே, சாப்பிட்டு கிளம்புங்கண்ணே.
இருக்கட்டும்மா, இன்னொரு நாளைக்கு வரேம்மா.
பரவாயில்லையே, பத்து வாழை மரம் ஆர்டர் வந்துருக்குதே, நல்ல காசு தான் போல இருக்குது. ஒரு மரத்துக்கு இரநூறுபா கொஞ்சம் பட்சம் போட்டால் கூட ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வருதே. சரி சரி போய் போய் அதை போய் பாருங்க போங்க. வர ஆர்டர் ஏன் விடுறீங்க? தங்கச்சி வீட்டுக்கு எனக்கு ஒன்றா வரலாம், எனக்கு ஒன்றா சாப்பிடலாம். ஆ இந்த மாதிரி ஆர்டர்லாம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு தான் நஷ்டம். ஆனால் ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரிலாம் நடிக்காத என்ன, உன்னை பற்றி எனக்கு தெரியும். நான் எதுக்கு நடிக்க போறேன்? சி இவகிட்ட மனசு பேசுவானா, முஞ்ச பார்த்தாலே கடுப்பா இருக்கு. அண்ணே நீயோ சொல்ல, நீ சாப்பாடு பத்து நிமிஷம் ரெடி ஆயிடும். குழம்பு மட்டும் கொச்சிச்சுனா இறக்க வேண்டியதுதான். மீன்லாம் வறுத்துட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இல்லைண்ணா இல்லைண்ணே மசாலா தான் தடவி வச்சிருக்கோம், சும்மா சொல்லுது. இன்னும் மீன்லாம் வரக்கல, லேட் ஆகும். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
நீங்கள் பொறுமையாக செஞ்சு சாப்பிடுங்கம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
ஏன்னா வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போனா அது என்ன அர்த்தம்? அது நாங்கள் உங்க வீட்டுக்கு வந்து அந்த மாதிரி போனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு வீட்டை சமைச்சு தான் வச்சுட்டு வந்துருக்கோம். நாங்கள் வந்து உடனே கிளம்பலான்னு பார்த்தோம். நீ தான் இரு இரு சரி கொஞ்சம் இருந்துட்டு போலான்னு பார்த்தா அதுக்குள்ள பாரு ஆர்டர் வந்துச்சு. ஆ இப்போ இப்போ போய் கொடுத்தா இல்லை வச்சுக்க ஆர்டர் கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்ப நமக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கலாம் பரவாயில்ல விடுங்க.
அம்மா தொழில் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாதும்மா.
இன்னும் மீன் குழம்பு கூட ரெடி ஆகல, எல்லாமே சும்மா சொல்லுது அது. இன்னும் சிக்கன் செய்யல, மட்டன் செய்யல. ஆ இப்போதான் நாங்கள் சாமானே கழுவின்னு இருக்கோம். உன் திருவாயை கொஞ்ச நேரம் மூடி இருக்கியா?
சரிம்மா சரிம்மா, ரொம்ப அவசரப்படாதீங்கம்மா, பொறுமையாக செஞ்சு பொறுமையாக சாப்பிடுங்கம்மா. அண்ணா இன்னொரு நாளைக்கு வரேன்னா அடுத்த வாரத்தில் வரேன்.
சரிண்ணே வர வர இப்படியே வந்துருண்ணே. உங்க வீட்டில் சோறாக்குற வேலை மிச்சம். ஏங்க எப்படி பேசுற பாருங்க.
நீங்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதம்மா, நம்ம கிளம்பலாம் வா.
தோசை கரண்டியை கேஸ்ல போட்டு பட்டே நாக்கில் இழுத்துடி வாய் முடி நில்லடி.
சரிம்மா கிளம்புறம்மா, மணி ஆச்சு.
இப்போ இந்த வெயில எப்படி போவீங்க? பஸ் கூட கிடையாது இப்போ.
அம்மா நாங்கள் வரும்போது நம்ம வீட்டில் இருக்க பத்து மணிக்கு என்ன ஆட்டோவில் தான் வந்தோம். அவனுக்கு ஃபோன் பண்ண வச்சுக்க அஞ்சு நிமிஷம் வந்துருவான். ஏன்னா இங்கே தான் எங்கன்னா இருப்பேன் ஸ்டாண்டில் அப்படின்னு சொன்னான். ஃபோன் பண்ணால் வந்துருவான்.
சரிங்க சாப்பிடாம போறீங்க, அதான் மனசு கஷ்டமா இருக்குது.
நீ ஏம்மா கஷ்டப்படுற? அதான் அடுத்த வாரம் வரேன்னு சொன்னல. ஆ அப்போ விருந்து சாப்பாடே சாப்பிட்டு போறேன்னா.
அண்ணி அண்ணன் போட்டோ நீயாவது இல்லை நீ இல்லைம்மா, உங்க அம்மா வேற தனியாக இருக்கிறாங்க, பொண்ணு வேற வந்துருவா ஸ்கூல்ல இருந்து. நான் இப்போ கிளம்ப அப்புறம் தனியாக எப்படி போவேன்? சரி பார்த்து பத்திரமா போயிட்டு உங்க ஆட்டோக்கு ஃபோன் பண்ணுங்கண்ணே, அவன் கரெக்டாக வந்துருவான்ல?
ஆ வந்துருவாம்மா வந்துருவாம்மா. சரி வரேம்மா ராதிகா.
ஆ பார்த்து பார்த்து சீக்கிரமா கிளம்புங்க. ஆட்டோ கிடைக்கலன்னா கூட நடந்தே போயிடுங்க. அப்புறம் அந்த ஆட்டோ கேன்சல் ஆகிட்டு போகுது. அதோ பத்து வாழை மரம் ஒன்றா ரெண்டா? ஆ நடந்தே போயிடுங்க. ஃபாஸ்ட்டாக நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு இருபது நிமிஷத்தை போய் சேர்ந்துடலாம். வெயில்லாம் அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஆட்டோலாம் இப்போ புதுசாக தானே வந்துருக்குது. முன்னாடி நம்ம எங்கே போகிறதாலும் நடந்து தானே போவேன். ஆ அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக நடங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, நீ சொல்கிறது சரிதாம்மா. சரி நான் கிளம்புறோம்.
எங்க உங்க தங்கச்சிக்கு ரொம்ப வாய் தாங்க.
அப்போ அப்படியே தெரிஞ்சுக்கிறதுல நம்ம கிளம்ப அப்படியே.